அதை உங்களுடைய பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவிகளின் ரோடு அதை பிடிச்சிருப்பாங்க அந்த புகைப்படங்கள் எல்லாம் நேஷன்ஸ்ல இருக்கு ஏன்னா நாங்கள் அதை எடுத்துப்போம் காமிப்போம் அதில் நாங்கள் எக்ஸிபிஷன் போடுவாங்க அதாவது ஒருத்தருக்கும் ஒரு ஒரு என்ஜிஓ பசுமை தாயரும் போன்ற அரசு சாரா நிறுவனங்கள் அதுவும் ஐநாவால் யுனைடட் நேஷன்ஸாக அக்ரெடிட்டுன்னு சொல்லுவாங்க ஐ ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகாரம் செய்யப்பட்ட இந்த மாதிரி சுற்றுச்சூழல் நிறுவ அரசு சாரா நிறுவனங்கள்லாம் வந்து இருக்கு அந்த பசுமை தாயகம் மூலமாக நாங்கள் செய்கிற நிகழ்ச்சியில ஸ்டால் போடலாம் அதை பத்தி பேசலாம் அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய கல்லூரியினுடைய புகைப்படங்களை அங்கே வச்சிருக்கோம் ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு நல்லா சின்ன பசங்கள் எல்லாம் அழகழகா நிற்பாங்க என்ன எல்லாரும் கையில ஒரு பதாகைகளை ஏந்தி அதாவது விழிப்புணர்வு வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தி அவர்கள் எங்களோட இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருப்பாங்க அதையெல்லாம் நாங்க கொண்டு போய் திரும்பியாக காட்டுவோம் பாருங்க எங்களுடைய கல்லூரி பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியில படிக்கும் மாணவ மாணவியர் எத்தனை தெளிவுடன் இருக்கிறார்கள் எவ்வளவு விஷயத்துல அவங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க ஏன்னா ஒரு படிப்பு அப்படின்றது மட்டும் இல்லை ஒரு கல்லூரியில் வந்தோம்னா அந்த படிப்பு என்பதை மட்டும் இல்லை அதை தாண்டி பல விஷயங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அந்த விஷயத்துல நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள் ஏன்னா இங்க பெருமை இந்த மீனாட்சி கல்லூரியில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது இன்னைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முதல்வர்கள் அருமையின் மங்கை பிரேமலதா இவர்கள் இருவரும் நீ காலையில் பேசிட்டு இருந்தேன் எவ்வளோ அழகாக உங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அது இந்திக்கு காலையிலே இந்த நிகழ்ச்சியை ஆங்கிலம் தமிழ் கலந்து ரொம்ப அருமையாக வடிவமைத்து நடத்தி கொண்டிருப்ப உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அதாவது பல் கல்லூரியின் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாதவர்கள் மாணவ மா மாநிலங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் காலையிலே நான் இங்கே வர வருவதற்கு முன்னாடி என்னுடைய தந்தையார் வீட்டுக்கு சென்று சென்றிருந்தேன் அவர் முன்னாள் பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் அவருடைய வீட்டுக்கு சென்று பேசிக்கொண்டிருக்கிறேன் அம்மா நான் நான் அப்பா மீனாட்சி காலேஜ் போயிட்டு வரேன் இன்னைக்கு எனக்கு அங்கே அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழாவில இருக்குது அந்த ஐம்பதாவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள் ஐம்பதாவது ஆண்டு நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதனால அங்கே அந்த சிறப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு அந்த மாதிரி அவர்களுடைய நிறுவனங்களுடைய பிறந்த நாள் விழாவும் நடந்து கொண்டிருந்த நாங்கள் போறேன் அப்படின்னு சொன்னேன் உடனே இந்த கல்லூரியை பற்றிய நிறைய நினைவில் அவர் சொல்றார் ஏன்னா அவர் அவரும் அந்த காலத்தில் இந்த பக்கம்லாம் வந்தாங்க அவர் சொல்கிறார் இந்த கல்லூரியுடைய நிறுவனர் பற்றி பெருமை அவருடைய ப்ரொஃபஸர் அவர் கேஆர்எஸ் அவர்கள் வந்து அன்றைய ஜனாதிபதியாக இருந்த மரியாதைக்குரிய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் பின்னாலே ஜனாதிபதியாக பதில் வைத்த மரியாதைக்குரிய ஆர் வெங்கட்ராமன் அவர்களும் இருவரும் ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள் அவர் வெங்க வெங்கட் அம்மன் அவர்கள் வந்து சென்னை வந்தா மீனாட்சி காலேஜுக்கு வராம போக ரெண்டு பேரும் வந்து அவங்களோட சேர்ந்து வந்து கொஞ்ச இருப்பாங்க ரொம்ப அருமையாக இந்த நேரத்தை அவங்க செலவிடுவாங்க அப்படின்ற படி நிலைகள அவர் எங்களோட பதில் கொண்டாரு நான் நீங்க வந்தவுடனே அவங்களுடைய காலாளர் செயலாளர் அவருடைய அறைந்த அந்த மாதிரி புகைப்படங்களை பார்த்து பேசிட்டு இருந்த அம்மா கிட்ட அம்மா அப்பா இந்த விஷயம் சொன்னாங்க சொன்னாங்க எனவே ஆமா அங்க போட்டோரு அப்படின்னு எனக்கு தாங்கிறாங்க அவர்களுடைய அவங்களுடைய தந்தையாரும் இவர்களும் அவர் முன்னாள் ஜனாதிபதி அவர்களும் மன்னாக இருக்கக்கூடிய புகைப்படங்களாக காமிச்சு பேசிட்டு வந்தாங்க இந்த கல்லூரி தான் எனக்கு வந்து நான் நிறுவனர் அவர்களை நான் பார்த்ததில்லை இருந்தாலும் அவருடைய உருவமாக நான் நம்ம அம்மா முனைவர் ப்ரொஃபஸர் டாக்டர் கே கேஆர் லக்ஷ்மி அவர்களை நான் பார்க்கவில்லை ஏன்னா ஷி இஸ் தி எம்பாரின்மெண்ட் ஆஃப் த காலேஜ் உங்களுடைய கல்லூரி என்ன சொல்லுறதோ அதை தான் அவங்க இருக்கிறாங்க எப்படி ஒரு கல்லூரி ஒரு ஒரு தாய் எப்படி இருப்பாங்க அன்பாகவும் இருப்பாங்க கண்டிப்பாகவும் இருப்பாங்க ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும் அந்த மாதிரி தான் அவங்க ஏன்னா நான் ஒரு முறையும் அவங்களும் பேசிக்கொண்டு போது அவங்க எங்க சொல்றாங்க எனக்கு வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு அவங்க சொல்லலை என்னுடைய பசங்கன்ற தான் சொன்னாங்க என்னுடைய பசங்கெல்லாம் நல்லா படித்து அவங்கலாம் மூணு வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ இந்த இடத்துல படிச்சுட்டு பத்திரமா அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆகிற வரைக்கும் எனக்கு அவங்க நினைப்பா தான் இருக்கும் அப்படின்றாங்க ஒரு தாய் மட்டும்தான் நம்ம நினைக்க முடியும் பள்ளி முழக்க நீ எல்லாம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் யாரும் நினைச்சி அவங்கள பற்றி பேச போகிறது இல்லைன்னா ஒரு ஒருத்தரும் போய் நல்லா செட்டில் ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாங்க அவர்கள் அன்பானவர்களாகவும் நான் பார்க்குறேன் ஒரு கண்டிப்பான தாயாகவும் பார்க்குறேன் கண்டிப்பாக அவங்க தான் இருப்பாங்க சுத்தாக இருந்தால் தான் கொஞ்சம் வேலையும் நடக்கும் ஏன்னா தான் அப்படி தான் இருக்கிறேன் என்னுடைய மூன்று எனக்கு மூன்று மகள்கள் இரண்டு பேருக்கு திருமணமாகி மாதிரி குழந்தைகள்லாம் இருக்குது அவங்களாம் அப்படி தான் இருக்கிறேன் நீங்கள் நல்ல படிக்கணும் அப்படின்றத விட ஒழுக்கமாக இருக்கணும் என்பது தான் என்னுடைய முதல் அறிவுரையாக அவங்களுக்கு இருக்கும் நல்ல அறிவாளிகளாக இருக்க வேண்டும் அதை அதை விட நல்ல பேர் எடுக்கணும் ஒழுக்கமான பெண்களாக இருக்க வேண்டும் என்று தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறேன் அதே போல் தான் நான் இந்த கல்லூரியில் நான் பார்க்குறேன் அது அன்பும் இருக்கிறது ஒரு குடும்ப சூழ்நிலையும் இருக்கிறது ஒரு கண்டிப்பாக அதே போல பழமையும் புதுமையும் கலந்த ஒரு பெண்மணியாக நம்முடைய அம்மா லட்சுமி அம்மாவை நான் பார்க்குறேன் அதே தான் இந்த கல்லூரியும் உங்களுடைய லேட்டஸ்டா என்ன படிப்பு இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு இருக்கு என்ன இன்றை நவநாகரிக உலகத்துல என்ன மாதிரி படிப்பு தேவையோ அத்தனை படிப்பும் உங்களுக்கு அப்பப்போ கொடுக்கப்படுகிறது அந்த மாதிரி பாழ்கிட்ட கொடுக்கப்படுகிறது ஆனால் அதை கொடுக்கும் விதமும் அதில் இருக்கக்கூடிய பழமை மாறாமல் ஒரு குடும்ப சூழ்நிலையாக கல்லூரியை நடத்துவது ஒரு கார்பரேட் மாதிரியோ காலேஜ் தானே எஜுகேஷன் தானே கலையே நீங்க வந்தீங்களா வரலையா இல்ல நீங்கள் கல் போனீங்களா போய்யா அட்டண்டன்ஸ் மட்டும் இருந்ததா அப்படிலாம் இல்லை நீங்க நல்லா படிக்கிறீங்களா உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் போய் சேர்ந்துதா போன்ற அத்தனையும் கவனித்து பண்ணுறாங்க ஏன்னா இங்கிட்ட இப்போ சொன்னாங்க ஒரு ஒரு எல்லாருமே ஒரு ஒரு துறை ஹெச்ஓடி இருப்பாங்க ஆனால் அதே பார்க்கறதுக்கு ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு பார்வையாளர் போல ஒரு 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 ஸ்டாஃப் நாங்கள் வச்சுருக்கோம் அப்போதான் வந்து ரெண்டு நிறைய விஷயங்களே நம்மளால நல்லா நடத்த முடியும் அப்படின்ற விஷயங்களை அவங்க பகிர்ந்து கொண்டாரு அதனால எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா பழமையாகவும் கல்லூரி நடத்தபடி பழமைனா என்ன சொல்றது நம்ம ட்ரெடிஷன் போன்ற கல்ச்சர் பாரம்பரியம் கலாச்சாரம் இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது அதே போல புதுமையான படிப்பும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது அதுதான் முக்கியமான விஷயம் மாடனாகவும் இருக்கணும் அதே சமயம் நம்ம ரூட்சியும் மறந்து கொடுக்கக்கூடாது நாகரிகமாக இருக்க வேண்டும் அதே சமயம் நம்மளுடைய வேர்களை நான் மறந்து விடக்கூடாது அந்த விஷயத்துல அம்மாவையும் அப்படி தான் பார்க்கறேன் லட்சுமி அம்மாவும் அப்படிதான் பார்க்குறேன் இந்த கல்லூரியும் அப்படிதான் பார்க்குறேன் அதனால இது ஒரு இதெல்லாம் நமக்கு எல்லாம் பெரிய விஷயம் குடும்பத்துல தான் இதெல்லாம் கிடைக்கும் சாதாரணமா படிக்கிற இடத்துல தான் எனக்கு போனீங்களா மார்க் வாங்கிங்களா அப்படின்னு யாரு போறது போவதில்லை ஆனாலும் அதெல்லாம் ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற முனைப்புடன் இந்த மீனாட்சிகள் அதே போல தைரியமாக இருக்க வேண்டும் சுய மரியாதையோடு இருக்க வேண்டும் அவங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தோடு எல்லா பெண்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நல்ல நல்ல திட்டங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு படிப்பு பாடெடுக்கவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது ஏன்னா அதுதான் நம்ம வந்துக்கவே மாட்டாங்க அவ்வளோ தைரியமாக இருப்பாங்க எத்தனையோ தேர்தல்களை பார்த்து அதிலெல்லாம் ஜெயிச்சு வந்தவங்க அதே போல நிறைய மீட்டிங்லாம் அவங்க பேசுவாங்க நான் பார்த்துருக்கேன் எல்லா எதிரி மனதிலை பட்டதையும் உண்மையை தெளிவாக எடுத்து உரைக்கும் அந்த துணிவும் தைரியம் மிக்க ஒரு பெண்மணியை தான் அவங்கள பார்த்தேன் அதே துணிவும் தைரியமும் அவங்க குழந்தைங்களான உங்கள் மாணவர்களுக்கு உங்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய செய்திகளை பள்ளிக்கொடுத்து அவங்க வாழ்க்கை மூலமாக கற்றுக் கொடுக்குறாங்க ஒரு மாடல் இருக்கணும் இல்லையா இப்போ நான் எப்படி இருக்கணும் அதை தான் என்னுடைய மகள்கள் இருப்பாங்க அதே போலதான் உங்களுடைய முதல்வர்களும் உங்களுடைய தாளரும் உங்களுடைய செயலாளரும் எப்படி இருக்கிறாரோ அதை போல தான் ஓ இன் தான் எக்ஸாம்பிள் போல இருக்கு இதுதான் உதாரணம் அந்த உதாரணத்தை பார்த்து பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிதான் ஒரு குடும்பமும் இருக்க வேண்டும் ஒரு கல்லூரியும் இருக்க வேண்டும் ஒரு நிறுவனமும் அப்படிதான் இருக்கணும் அது வந்து ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் எப்படி வந்து தைரியமாக துணிவுடன் இந்த சமுதாயத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும் அதை வந்து கல்லூரியில் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் அதை விட பார்த்து தெரிந்து கொள்கிறீர்கள் உங்களை எதிர்கேற்கக்கக்கூடியவங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுடைய செயலாளர் விஷயமாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இதெல்லாம் பெரிய விஷயம் இந்த மாதிரி ஒரு விழா நடக்குது இத்தனை மழையிலையும் இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கீங்க தான் மிக பெருமையான விஷயம்னா கூட கலைஞர் கேட்டேன் எனக்கு அப்படி மழை அடிக்குதே எப்படி பசங்க வருவாங்க அப்படின்னு இல்லைங்க பசங்க வருவாங்கன்னா எனக்கு அதங்கம் நிறைந்து அத்தனை வானிலையும் உட்கார்ந்துருக்கீங்க எங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள் மழையோ வெளியோ இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி கொடுக்க வேண்டும் மரியாதை அந்த மரியாதை என்பது மனசுல மனசு தான் வருது சரி எப்படியோ நம்ம அத்தனை மென்சோ அதெல்லாம் அடுத்த நிமிஷம் ஆனால் நான் வந்து உட்கார்ந்து எங்களுடைய அன்பையும் எங்களுடைய மரியாதையும் வேலைகள் உட்கார்ந்து இருக்கும் பெரியவர்களுக்கு நாங்கள் அளிப்போம் என்ற உறுதியோடு வந்திருக்கும் அத்தனை மாணவியருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுகள் இந்த நிறைய விஷயங்களை படிப்பு அதை ஒழுக்கம் அதை விட அன்பு மரியாதை மனித நேயம் எளிமை பண்பு போன்ற அத்தனை விஷயங்களையும் கல்லூரியிலிருந்து நீங்கள் எடுத்து கொண்டு போய் உங்கள் குடும்பங்களே நீங்க கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் ஒரு திருமணமாக்கி குழந்தைகளாக வரும் அப்ப அதையெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் தான் வழி வழியா வரணும் எப்படி அந்த ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் ஆரம்பிச்சது ஆரம்பி ஐம்பது வருஷம்ன்றாங்க அதை விட இன்னும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் எழுபத்தி ஐந்து வருஷமாக நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அப்படி இருக்கும்போது வழி வழியாக பாரம்பரியமாக அந்த அன்பு பாசம் பண்பு ஒழுக்கம் மரியாதை சுயமரியாதை போன்ற அத்தனை விஷயங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்களுடைய சமுதாயத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு இனியும் என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய ஆமா மாதிரி ஒரு அட்வைஸ் அப்படின்னு நினைச்சுக்கோங்க என் குழந்தைங்களுக்கு என்ன சொல்லணும் அதைதான் உங்களுக்கும் நான் சொல்றேன் அதே உங்களுடைய மதார மன்றமாக எடுத்துக்கொண்டு நல்ல வாழ்வாழ்ந்து எல்லா வளமும் பெற்று அத்தனை மனைவியரும் பலமோடு மனநலம் உடல்நலம் எல்லா அளவும் பெற்று கல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அதே சமயம் இந்த வாய்ப்பை இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிறுவனருடைய விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு அம்மா முனைவர் டாக்டர் கே அவர்களுக்கும் அன்பு சகோதரர் பாலாஜி ரத்னம் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரி ஆசிரியர்கள் மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்